Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி டிஆர்பியில் அப்டேட் பண்ண ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எடிட் ஆப்ஷன்ஸ், ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. எடிட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் அப்போ எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது தப்பு பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த தப்பை திருத்திக் கொள்றதுக்கு டிஆர்பி நம்ம கொடுத்துருக்கூடிய ஒரு ஆப்ஷன்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எடிட் ஆப்ஷன், சரிங்களா? ஸோ டிஆர்பியோட பிஜி டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த டேட் வந்து அப்டேட் பண்ணாங்க. ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து இந்த டேட்லேயே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா மாலை அஞ்சு மணி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சு மணிக்கு மேலே வந்து யாராலையும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஒன்று வேணால் பண்ணலாம், எடிட் வேணால் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அந்த எடிட் பண்ணுறதுக்கு அந்த எடிட் ஆப்ஷன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஓகேங்களா? சாயங்காலம் வந்து அஞ்சு மணி வரைக்கும் டைம் கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் ஏதாவது தப்பாக அப்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் மாற்றிக்கலாம், சரிங்களா? உங்கள் community, tenth, twelfth, U G, P G, B Ed, ஓகேங்களா? ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் தப்பாக அப்டேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாற்றிக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து என்னென்ன இது சொல்லியிருக்காங்க, பின்பற்ற வேண்டிய அறிவுரைகள் வந்து ப சொல்லியிருக்காங்க, அதை பார்த்துக்காங்க. ஒன்று ஃபஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்வு கட்டணம் வந்து யாரெல்லாம் பே பண்ணீங்களோ அவங்க மட்டும்தான் அந்த எடிட் ஆப்ஷன் வந்து பண்ண முடியும், சரிங்களா? ஸோ எடிட் ஆப்ஷன் பண்ணும்போது ஒவ்வொரு டைம் நீங்கள் சப்மிட் அப்படிங்கிறது வந்து கொடுக்கணும். ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சப்மிட் அப்படிங்கிற கீழே வந்து கொடுக்கணும், சரிங்களா? கடைசியாக கூடிய வந்து ஃபைனலாக சப்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் உங்கள் அப்ளிகேஷனானது வந்து பார்த்திங்க அப்படின்னா பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது பார்த்திங்கன்னா அதை ஃபைனலாக கன்சிடர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? விண்ணப்பதாரர்களை மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பின் வேறு எந்த மாற்றமும் செய்ய முடியாது. நீங்கள் ஃபைனல் சப்மிஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே திரும்ப உங்களால் எடிட் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். திருத்தம் மேற்கொள்ளும் போது விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்திங்கன்னா திருத்தம் மேற்கொள்ளும் குறிப்பிட்ட இடத்தில் வந்து உரிய திருத்தம் மேற்கொண்ட பின்பு தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பகுதியில் நமக்கு என்ன பண்ணணும், சரி பார்த்து நம்ம வந்து கரெக்ஷன் வந்து பண்ணிக்கணும், சரிங்களா? கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரிண்ட் ப்ரிவியூ பேஜஸ் பார்த்துட்டு டெக்ளரேஷன் வந்து கொடுத்துட்டு தான் நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா விண்ணப்பமானது ஃபைனலாக ஏற்றுக்குவாங்க, சரிங்களா? விண்ணப்பதாரர்கள் தாங்கள் விண்ணப்பத்தில் எந்த மாற்றமும் செய்யவில்லை எனில் முந்தைய தரவுகளே பரிசீலிக்கப்படும். நீங்கள் எதுவுமே எடிட் ஆப்ஷன் பண்ணவே இல்லை, ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணும்போது எது இருந்துச்சோ அதுவே அவங்க ஃபைனலாக எடுத்துவாங்க, சரிங்களா? எந்த காரணத்தை கொண்டும் உங்களுடைய மொபைல் ஃபோனும் சரி இமெயில் அட்ரஸும் சரி மாற்றவே முடியாது, சரிங்களா? இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டாக இருக்கும், சரிங்களா? அவங்களோட கம்யூனிட்டி அப்புறம் வந்து பர்சன் வித் டிசேபிலிட்டி, ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் திருத்தம் செய்யணும் அப்படின்னா அமௌண்ட் பே பண்ணி பார்த்தீங்களா, அந்த செலுத்திய கட்டணத்தை எந்த விதமான மாற்றமும் இருக்காது, ஓகேங்களா? அப்படியே தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது ரெண்டையும் நீங்கள் மாற்றுவீங்க அப்படின்னா இப்போ கம்யூனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிட்டி கம்யூனிட்டி மாற்றும் போது அமௌண்ட் கம்மியானாலும் சரி அமௌண்ட் அதிகமானாலும் சரி நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டி தான் ஆகணும், சரிங்களா?
விண்ணப்பத்தில் கட்டண தொகையில் திருத்தம் செய்ய வேண்டியிருப்பின் கூடுதலாக கட்டணம் செலுத்த வேண்டிய விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா முழு கட்டணத்தையுமே கண்டிப்பாக செலுத்தணும். சப்போஸ் கட்டணம் வந்து கம்மியாக செலுத்தினாலும் சரி, அந்த கட்டணத்தை வந்து பார்த்திங்கன்னா மீதி தொகையை உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. எடிட் ஆப்ஷன் டைம் வந்து முடிகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டேஸ் தான் இருக்குது. பதிமூணாந்தேதி, பதினாலாந்தேதி, பாஞ்சாந்தேதி, பதினாறாந்தேதி. ஓகேங்களா? ஸோ இந்த பதிமூணு, பதினாலு, பாஞ்சு, பதினாறு நாலு நாள் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஃபோர் டேஸ்க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ பிஜிடிஆர்பி படிக்கக்கூடிய எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்முடைய Alpha Coaching Centre சார்பாக வாழ்த்துக்கள். நம்முடைய இன்ஸ்டியூஷன் வந்து தமிழ் டெஸ்ட் பேஜ் போகுது, இங்கிலீஷ் டெஸ்ட் பேஜ் போகுது, மேக்ஸ் போகுதுங்க, physics, chemistry, botany, zoology, geography, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி, இதுக்கெல்லாம் டெஸ்ட் பேஜ் வந்து போகுது. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் காமனாக இருக்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு. ஓகேங்களா? இதுக்கும் டெஸ்ட் பேஜ் வந்து போயிட்டு இருக்குது. ஜிகேக்கும் டெஸ்ட் பேஜ் வந்து போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வந்து சைக்காலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் ஆனது போயிட்டு இருக்குது. எஜுகேஷன் சொல்லக்கூடிய சைக்காலஜி வந்து டெஸ்ட் பேஜ் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து யூஸ் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஸோ தமிழ் தகுதி தேர்வு, ஜிகே, சைக்காலஜி வந்து போகுது. இங்கே ஜுவாலஜிக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம் போகுது, இங்கிலீஷ் மீடியம் டெஸ்ட் பேஜ் வந்து போயிட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக நாங்கள் ஸ்டடி மெட்டீரியல் வந்து கொடுத்துருவோம். இருக்கக்கூடிய டுவெல் யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு ஃப்ரீயாக அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த எடிட் ஆப்ஷன் வந்து திரும்ப மிஸ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. இந்த தான் லாஸ்ட் ஆப்ஷன்ஸு, இதை கரெக்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you.